ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையை நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய் தங்கமே? தங்கமே, உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் என் பிள்ளையான நீ அனுபவிக்க வேண்டாமா? உலகில் பிறந்த அனைவருக்கும் தினமும் ஏதாவது ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்துத்தான் வாழ்கிறார்கள், அனுபவித்துத்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். செல்வமே, வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும் தங்கமே, எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும் என்று முடிவு செய்யாதே. அதனால் தான் நீ கண்கலங்கி இருக்கிறாய். எப்போதும் தூக்கம் இல்லாமல் புரண்டு கொண்டே இருக்கிறாய். தூக்கம் வராததால் நீ மன அழுத்தத்தில் அமிழ்ந்து விட்டாய். கலங்காதே கண்மணியே, உன் வாராகித்தாய் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என் பிள்ளைக்கான உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது. செல்வமே, ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமாக மரமாக உயர்ந்து நிற்கும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் தங்கமே. தன்னம்பிக்கை மிகுந்த மனிதனாக உன்னை நீயே வெளிப்படுத்திக்கோ. தளராத மனத்தோடு இரு, விடாமுயற்சியோடு இரு. நிச்சயமாக தோல்வி ஒருபோதும் நெருங்காது. உன் ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களை உனக்கு வழிநடத்தி செல்லுது. உன்னால் முடியும் என்று நீ நினைச்சுக்கோ. உன்னுடைய நிச்சயமான அந்த கடின உழைப்பு அதை உண்மையாக்கும். இது உனக்கு கஷ்டமான கஷ்டகாலம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாக அமைந்த காலம்தான் இது. நீ இதை நன்கு பயன்படுத்திக்கோ தங்கமே, நழுவ விடாதே. உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்ல வாய்ப்பு. பட்டை தீட்டினால் தான் வைரமும் ஜொலிக்கும் என்பதை மனசில் கொள். கவலைப்படாமல் உன் கடமையை செய். நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். நீ வெல்வது உறுதி தங்கமே. இனி எல்லாம் ஏற்றம்தான். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் வெற்றிகள் குவிய போகுது. கலங்காதே, உன்னோடு இந்த அன்னை நான் இருக்கிறேன் என்பதை தெரிஞ்சிக்கோ. ஒன்று தெரியுமா தங்கமே, பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வே மறதிதான். மறந்துவிடு, நிச்சயமாக நீ தூங்கி எழுவாய். மறதி இல்லாதனால்தான் அதை மறக்க முடியாமல் அதை நினைத்து நினைத்து உன் தூக்கம் கெடுகிறது. உன் அன்னை சொல்வதை கேட்டுக்கோ, நிச்சயமாக கலக்கம் அடையவே மாட்டாய்.
உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன், பொறுத்திருந்து பார். அப்போது என் வாராகித்தாய் எனக்கு இருக்கிறாள் என்று முழுவதுமாக உணர்வாய். நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின் மறந்து விட வேண்டும். எதுவுமே நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை நீ தேடணும் தங்கை. அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்னட்ட இல்லாமல் இருக்குது. தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கோ. உனக்கு பிடிச்ச விஷயங்களையோ சேகரிக்க கற்றுக்கோ. நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்திருக்கிறாய். இப்போது தூங்கும் நேரத்தில் தூங்காமல் இப்படி கவலைகள் சூழ உட்கார்ந்து இருக்கலாமா? சொல்லு தங்கமே. நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். நானும் உன் அண்ணன் எத்தனை முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்புறம் நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். என் பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்துக் கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக இந்த வாராகித்தாய் நான் மாற்றித் தருகிறேன். எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ தவறிழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்துக்கோ. அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாயா. அவர்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும் என்று நினைத்து கூடக்கூடாது. உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு தங்கமே. பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. இனி உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டு நட. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் தீரவும், உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கவும், அதற்கான திருப்பங்கள் ஏற்படவும் நான் கூறும் வார்த்தைகளை கேட்டு மனதில் பதிய வச்சுக்கோ. உன் முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதே உன் வாராகித்தாயான எனக்கு மகிழ்ச்சி. உன்னிடம் முழுவதுமாக நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையில் துணிந்து செல். நீ எதை அதிகம் விரும்புகிறாயோ அதை நீ விரைவில் பெறுவாய். எண்ணம் போல் வாழ்க்கை தங்கமே, எண்ணம் போல் தான் வாழ்வு. அதனால் உன் எண்ணங்களை வலிமைப்படுத்து. உனக்கு எது தேவையோ அதில் உன் எண்ணத்தை குவித்து அந்த எண்ணத்தை வலிமைப்படுத்து. நிச்சயம் உனக்கு அது கிடைக்கும் தங்கமே. நீ வேண்டி விரும்பி கேட்டது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற அவநம்பிக்கை இனி வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக கிடைக்கும் என்று முழுமையாக நம்பு. நீ கேட்ட ஒவ்வொன்றும் நாளையே கிடைக்கச் செய்வது இந்த வாராகி தாயின் பொறுப்பு. ஒரு நாளும் தப்பி தவறி துன்பத்தில் துவண்டு போகக்கூடாது.
இது பாதியில் நின்று விடுமா அல்லது தோல்வியில் முடிந்து விடுமா என்று எதிர்மறையாக நினைக்கக்கூடாது. நேர்மறையாகவும் இறைபக்தியோடும் வாழும்போது உனக்கானது நல்லதுதான் நடக்கும். நல்லது மட்டும்தான் உன் கையில் கிடைக்கும். கெட்டது நிச்சயமாக நடக்காது. எதிர்மறை எண்ணத்தோடு வாழாதே. வாழ்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழக்கூடாது. உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களை உருவாக்கு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நீயும் நல்லதையே பேசிவிடு, நல்லதையே செய்துவிடு. ஏன்னா நீ வாராகித்தாயின் பிள்ளை. வாராகித்தாயின் பிள்ளை என்றால் தனியாக தெரிய வேண்டும். இனி படபடப்போடு இருக்காதே. ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்கான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கி இருப்பேன். விரைவில் பார், பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப் போகிறாய். இது உண்மை தங்கமே. இப்போது உன் மனதில் ஓடும் கேள்வி, வாராகித்தாயே நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்களே, நம்பிக்கையோடு என்னை தூங்கச் செய்கிறீர்களே, மகிழ்ச்சியோடு தூங்கு என்று சொல்கிறீர்களே, நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்களே, ஆனால் ஏன் வாழ்வில் எந்த மாற்றம் நடக்கவில்லை என்றுதானே? எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளையும் உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது என்கிறாய். ஆனால் இப்போதோ தினம் தினம் நேர்மறை வார்த்தைகளும் நல்ல நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து சேர்கிறது தானே. உன் வாழ்வில் இதுவே நல்ல மாற்றம் தொடங்கிவிட்டது என்று நினைச்சிக்கோ. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் உன்னை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்துள்ளது. நீ என் வார்த்தைகளை அதனால் தான் கேட்க ஆரம்பித்து விட்டாய். எனவே தான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயமாக நிகழத் துவங்கப் போகுது என்று. உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை தீரும் நேரம்தான் இது. இப்படியே இருந்திருவேமோ என்ற வாழ்க்கை என மனச்சஞ்சலம் கொள்ளாத எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை மனசில் வச்சுக்கோ. இப்போது நிம்மதியாக தூங்கு எழு தங்கமே. நாளைய விடியல் உனக்கு அற்புதமான விடியலாக இருக்கும், அருமையான விடியலாக இருக்கும், உன் வாழ்க்கையில் அதிசயம் தரும் நாளாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.